கோவையில் வாடிக்கையாளர்களுக்கு தங்கம் உள்ளிட்ட ரிவார்டுகளை அள்ளித்தர வேல்யூ ஒன் டிஜிட்டல் தளம் துவக்கம். இந்தியாவில் முதன்முறையாக வாடிக்கையாளர்கள் செய்யும் ஒவ்வொரு பர்ச்சேஸிற்கும் தங்கம் பரிசு பெறுவதோடு வாடிக்கையாளர்களும் பங்குதாரராக ஆகும் வகையில் வேல்யூ ஒன் எனும் புதிய இணையதள செயலி துவக்கம். உலக அளவில் டிஜிட்டல் தளங்கள் பயன்பாடு இந்தியாவில் பெருமளவில் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக வணிக பயன்பாடுகளில் பண பரிமாற்றங்களை பெரும்பாலானோர் டிஜிட்டல் செயலிகள் வாயிலாகவே செய்து வருகின்றனர். இந்த நிலையில் இது போன்ற பயன்படுத்துபவர்கள் அதிகம் பலனளிக்கும் வகையில் வேல்யூ ஒன் எனும் செயலி மற்றும் ஆன்லைன் தளம் அறிமுகமாகியுள்ளது. இதற்கான அறிமுக விழா கோவை பிஎஸ்ஜி கல்லூரி ஐஎம் ஜெட் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் வேல்யூ ஒன் பயன்பாடுகள் குறித்து நிறுவனத்தின் நிறுவனர் அருண் பிரகாஷ் செய்தியாளர்களிடம் பேசினார். கோல்டு ரிவார்டுகளை தரும் ஸ்டோராக வேல்யூ ஒன் ஆன்லைன் தளம் மூலமாக நாம் செலவழிக்கும் தொகையில் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை தங்கமாக தரும் நிறுவனமாகும் என தெரிவித்தார். குறிப்பாக இந்தியாவில் முதன்முறையாக வாடிக்கையாளரை பங்குதாரராக மாற்றும் கஸ்டமர் கோ ஓன்ட் கம்பெனியாக இது செயல்படுவதே தனி சிறப்பு என்று கூறினார். இதற்கு வேல்யூ ஒன் நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளம் W W W dot value one dot gold அல்லது மொபைல் அப்ளிகேஷன் மூலம் E B, water, gas bill, credit card bill, insurance, loan தவணைகளை செலுத்திக் கொள்ளலாம். நீங்கள் செலுத்தும் தொகைக்கு இணையான வேல்யூ பாயிண்ட்ஸ் கிடைப்பதோடு குறிப்பிட்ட சதவீதம் தங்கமாகவும் முதலீடு செய்யப்படும். அதாவது நாம் செலவழித்த தொகைக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் தங்கத்திலும் முதலீடு செய்து கொள்ளலாம். செலவே வரவாக மாற்றும் முறையாக இது உள்ளது.
ஓகே, என்னோட பேர் அருண் வந்து அருண் பிரகாஷ். Born and brought up in Coimbatore தான். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிலேருந்து வர ஒரு ஆண்டர்பிரினர். ரொம்ப வருஷமாக ஒரு விஷயம் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம். அதனால் இந்த தடவை வந்து மிடில் கிளாஸோட ஃபேமிலியில் இருக்கிற ஒரு முக்கியமான ப்ராப்ளம் எடுத்து அதை சால்வ் பண்ணணும்னு நாங்கள் டிசைட் பண்ணோம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால். அது அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா சேவிங்ஸ். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலினால சேவிங்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அதுக்கப்புறம் ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது eighty percentage of Indian families வந்து pay check to pay check வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ சேலரி வாங்குவாங்க, அதை செலவு பண்ணுவாங்க, அது அப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ சேவிங்ஸ் அப்படிங்கிறத வந்து அவங்களால பண்ண முடியல. ஸோ இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும் போது தான் ரீசைக்ளிங் ஆஃப் எக்ஸ்பென்சஸ் அப்படிங்கிறது வந்து ஒன்று இருந்துச்சு. எக்ஸ்பென்சஸ் எக்கனாமி அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெருசு. எக்ஸ்பென்சஸ் எக்கனாமி அப்படின்னா நம்மளோட இந்தியா வந்து நிறையா நிறைய எக்ஸ்பென்சஸ் பண்ணுற ஒரு கண்ட்ரி. ஏன்னா நம்ம நிறைய பேர் இருக்கிறதுனால எக்ஸ்பென்சஸ் எக்கனாமி வந்து பில்லியன் டாலர்ஸில் இருக்குது. அதை வந்து ரீசைக்கிள் பண்ணாலே போதும், நம்மளுக்கு வேணுங்கிற சேவிங்ஸ் வந்து அதுலேருந்தே ரீசைக்கிள் பண்ணி எடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் எங்களோட ரிசர்ச். ஸோ அந்த ரிசர்ச்சோட அந்த அந்த ரிசர்ச்சுக்கு மேலே தான் வந்து ஒரு டெக்னாலஜி பில்ட் பண்ணோம். அந்த டெக்னாலஜி மூலிமா எல்லாத்தையும் போய் நம்ம ரீச் பண்ணணும்னு நினச்சி தான் இந்த வேல்யூ ஒன். அது போக இந்த இந்த கம்பெனியோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து கோ ஓன்டு பை கஸ்டமர்ஸ். ஸோ இந்தியாவில் வந்து ஃபினான்ஷியல் இன்இக்வாலிட்டி கேப் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகிட்டே போகிறனால அதுக்கு ஒரு சொல்யூஷனாக இது இருக்கும் அப்படிங்கிறது தான் இதோட கோர். வேல்யூ ஒன்ல வந்து அன்றாட பண்ணுற செலவுகளோட ரீசைக்கிள் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு பாயிண்ட்ஸும் கோல்டு காயின்ஸும் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ எந்த எக்ஸ்பென்சஸ் பண்ணாலும் ஐயோ எனக்கு இது வந்து எக்ஸ்பென்சஸ் நான் வந்து சேவ் பண்ண முடியலையே அப்படின்னு நினைக்காம இதில் வந்து அவங்க பண்ணலாம். ஸோ அது வந்து எக்ஸ்பென்சஸாக மாறும். ஸோ இப்போ வந்து வேல்யூ ஒன் டாட் கோல்டு அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டில் இருக்குது. நெக்ஸ்ட் மந்தில் வந்து ஆப் ஸ்டோர்லேயும் கூகுள் ஸ்டோர்லேயும் வரும். ஆஸ் ஆஃப் now இப்போ வந்து வெப்பில் மட்டும் இருக்குது.